ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய ஆதரவு யாருக்கு மேடம்?
tvkக்கு தான்.
tvkக்கா?
ஆமாம்,
ஏன் மேடம்?
ஒரு மாற்றம் வேணும்னு எதிர்பார்க்குறோம். எப்போவுமே வந்து ரெண்டே கட்சி தான் நம்ம நாட்டில், ஒன்று ஏடிஎம்கே இல்லைன்னா dmk, இந்த மாதிரி தான் போயிட்டே இருக்குது. ஒரு புதுவிதமான மாற்றம் வேணும், புதுவிதமான வளர்ச்சி வேணும்னு எதிர்பார்க்குறோம். ஒரு விஷயத்தில் அணுகும்போது ஒரு புதுவிதமான அரசியலை எதிர்பார்க்குறோம். அதுதான் உண்மை.
என்ன
உண்மையை சொன்னால் பெண்கள் பாதுகாப்புலேருந்து, கல்வியிலேருந்து, எஜுகேஷன்லேருந்து இப்போ இந்த அஞ்சு வருஷ திட்டத்தில் எனக்கு தோணுன என்னதுன்னா ஆயிரம் ரூபாங்கிறத தவிர்த்து பெருசாக ஒன்றும் பேசப்படல. இந்த நாலரை வருஷம்னு சொல்லாமா, இன்னும் அஞ்சு வருஷம் முடியல. ஆக்சுவலி நாலரை வருஷத்தில் அந்த ஆயிரம் ரூபாய் தவிர்த்து என்ன பேசுறது? எஜுகேஷனில் ஆயிரம் ரூபாய், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆயிரம் ரூபாய். அந்த ஆயிரம் ரூபாயை கட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருக்கலாம், வேறு விதமான எஜுகேஷன் கொடுத்துருக்கலாம், எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் கொடுத்துருக்கலாம், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ். ஏன் அதாவது ஒரு ஐநூறு ஸ்கூலை மூடிட்டு அஞ்சு வயசு அஞ்சு ஃபிஃப்த்து படிக்கிற ஸ்கூல் வரைக்கும் மூடிட்டு ஐநூறு டாஸ்மார்க் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என்னோட கேள்வி என்னென்னா, ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸு ஏன் அங்கே வரல? ஏன் ப்ரைவேட் ஸ்கூலில் அப்படின்னா அந்த அஞ்சு வயசு அஞ்சு வரைக்கும் படிக்கிற ப்ரைவேட் ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்டே இல்லையா?
அந்த
என்னோட கேள்வி. கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்டே இல்லைன்னு சொல்லக்கூடாது, கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்க ப்ரைவேட்டாக நாடுறாங்கன்னா அதுக்கான காரணம் என்ன? எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நீங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு ஒரு எஜுகேஷனில் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா என்ன பண்ணுவாங்க? அதை யோசிங்க. அது அந்த ஆயிரம் ரூபாயை நீங்கள் கட் பண்ணிட்டு அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு தேவையான ம எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் கொடுக்கலாம். நான் ஹிந்தி தான் கொடுக்கணும்னு சொல்ல, ஃப்ரெஞ்சு கொடுக்கலாம், ஃப்ரெஞ்சோட கிளாஸஸ் காலேஜில் வைக்கலாம், கவர்மெண்ட் காலேஜஸில் ஆரம்பிக்கலாம். ஏன் நிறையா டிஸ்ட்ரிக்டில் கவர்மெண்ட் ஸ்கூல் இல்லை, நிறையா கவர்மெண்ட் காலேஜஸில் டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் கவர்மெண்ட் ஸ்கூல் கொண்டு வரலாம், காலேஜ் கொண்டு வரலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட எஜுகேஷன் விஷயமாவே இருக்குது. அதை தாண்டி பெண்கள் பாதுகாப்பு நிறையா இடத்துல கேட்டால் லைட் இல்லாத இடத்துல பெண்கள் ஏன் பதினோரு மணிக்கு அங்கே போனாங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்லாம் வருது. ஏன் அங்கே லைட்டு இல்லைங்கிறதா என்னோட கேள்வி. நீங்கள் ஏன் லைட்டு போடலங்க? அதை முதல்ல ஸ்ட்ரீட் லைட்டுங்கிறது கம்பல்சரி தானே. அந்த இடத்துல வீடு இருக்குது இல்லைங்கிறது ஒரு விஷயம். டோல்கேட் கிட்ட நம்ம ஸ்ட்ரீட் லைட் போடுறோம்ல, அதே இது வீடு இருந்தாலும் இல்லாட்டாலும் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கக்கூடிய ஸ்ட்ரீட் லைட் ஏன் அங்கே இல்லை? அதோட கேள்வி.
அங்க ஸ்ட்ரீட்டே இல்லம்மா, அது அடர்ந்த காடு.
வாட்டர் புகாருக்குள்ள என்ன வேலை?
அதை சரி பண்ண வேண்டியது என்ன விஷயம்? ஒரு பின்னாடி அவ்வளோ காலேஜஸ் இருக்குது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் இருக்குது. அந்த இடத்துல அடர்ந்த காடாக இருந்தாலுமே அந்த இடத்துல ரோடு ரோடு இல்லாமல் ஒரு வண்டி போகாதுல்ல. அந்த ரோட்டு லைனில் ஒரு ஸ்ட்ரீட் லைட் ரெண்டு ரெண்டு லைட் வைக்கலாம். அந்த இடத்துல யாராவது போனாங்கன்னா, யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, இவ்வளோ வருஷம் ஒருத்தவங்க அந்த இடத்துல குடிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, அதனால நீங்கள் அங்கே போகக்கூடாது அப்படின்னா அவ்வளோ யூஸ் பண்ணுறவங்களும் அங்கே ஏன் இவ்வளோ நாள் போலீஸ் என்ன பண்ணாங்க?
இல்ல போகக்கூடாதுன்னு சொல்ல, அவங்க காருக்குள்ள என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
அது அவங்க விருப்பங்க. உங்களா கேள்வி கேட்கல. நீங்கள் உங்கள் காருக்குள்ளே வந்துட்டு என்ன பண்ணுறாங்க? நாம ஒருத்தவங்க கேள்வி கேட்டால் நம்ம பதில் சொல்கிறோம்ல. என் காருக்குள்ளே நான் ஆயிரம் சாப்பு சோறு திம்பேன், தூங்குவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன், ஓகேங்களா? அது அவங்களோட பர்சனல் விஷயங்கள். ஒரு பொண்ணு வந்து ஒரு பையனோட காருக்குள்ளே என்ன வேணாலும் பண்ணால் நீ வந்து அதை அப்யூஸ் பண்ணுவியா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. பண்ணால் ரைட் ஆயிருமா? எல்லாருமே இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு தப்பு நடக்குதுன்னா விக்டிமை என்னைக்கு ப்ளே பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கு பொண்கள் வெளியே சொல்லவே கஷ்டப்படுற நிலைமை ஆயிரும். இப்போ நான் லாஸ்ட்டாக கூட ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன்.
போலீஸ்காரங்களே ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டிட்டு போக வேண்டிய ஒரு போலீஸ்காரரு அந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்திருக்காரு. இது இந்த பொண்ணு எப்படி வெளி வெளிப்படையாக சொல்ல முடியும்? ஒரு நிமிஷம் யோசிங்களேன். விக்டிமை நம்ம ப்ளே பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அவன் ஏன் அங்கே நின்னா, அவன் ஏன் அந்த ட்ரெஸ்ஸை போட்டிருந்தா, அவன் ஏன் அங்கக்குள்ள உட்காந்து ஒரு பையனோட பேசியிருந்தா, அந்த பையனோட ஏன் ரொமான்ஸ் பண்ணியிருந்தா, ஒரு பையனோட ரொமான்ஸ் பண்ணுறானா பண்ணலையோ அது அவளோட விருப்பங்க. விருப்பம் இல்லாமல் தொடுறவனுக்கான ஆதார ஆதரவை ஏன் கொடுக்குறீங்கன்னு நான் கேள்வி கேட்குறேன். ஆமாம்,
யாரை கேட்டாலும் வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லை, அதனாலதான் நாங்க அந்த அதை அவங்கள தேர்வு பண்றோம், அந்த கட்சியை ஆதரிக்கிறோம்னு சொல்றாங்க. எல்லாருமே தான் சொல்றாங்க. இந்த முப்பது வருடம் அறுபது வருடமா திராவிட கட்சிகள் திமுக அதிமுக கொடுக்க முடியாத ஒரு பாதுகாப்பை பெண்களுக்கு tvk வந்தா கொடுத்துருவாங்களாமா?
அதாவது எப்படின்னா எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு விஷயத்த நம்ம சொல்கிறத தாண்டி ஒருத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம். அவங்க செயல்படுத்துகிற முறைகள்னு ஒன்று இருக்குல்ல, அதையே பார்க்கறதுக்கு முன்னாடியே நம்ம வந்துட்டு கொடுத்துருவாங்களா செஞ்சிருவாங்களா அனுபவம் இல்லை இந்த மாதிரி கொஸ்டினாக கேட்டு இருக்கிறத விட கொடுத்து தான் பார்ப்போமே. ஏன் dmk முத முதல்ல ஆட்சிக்கு உள்ள நுழையும் போது கூட நம்ம அனு கொடுத்ததுனால தானே அவங்களோட அனுபவம் என்னன்னு தெரிஞ்சு, அவங்க எந்த மாதிரி செயல்படுத்துறாங்கங்கிற விஷயமே தெரிஞ்சு. கொடுக்காமையே நம்ம வந்து ஆயிரத்தெட்டு பேசுறதை விட கொடுத்துட்டு பேசலாமேங்கிறது என்னோட கருத்து.
சரி, விஜய்க்கு என்ன
அதாவது
ரெண்டாவது,
தகுதி இருக்கு?
அதாவது கொடுத்துட்டு பேசலாமேன்னு சொல்றீங்க, ஆனா கொடுத்தா தமிழ்நாட்டை கெடுத்துருவாங்களேன்னு யோசிக்கிறாங்க மக்கள்.
அப்படியா இப்ப இந்த முப்பது வருஷம் ஃபர்ஸ்ட் கொடுக்கும்போது நம்ம அந்த மாதிரி யோசிக்கலையா, அந்த மாதிரி கேள்விகள் வரலையே. முப்பது வருஷம் கொடுத்துருக்கீங்களே, கொடுக்காம ஒன்றும் இல்லையே. ஒன்று இந்த கட்சி அந்த கட்சி, அதே இது புதுசாக வர வர்றவங்களுக்கும் கண்டிப்பாக எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாவது எனக்கு எஜுகேஷன்லாம் தாண்டி உண்மையே சொல்லணும்னா ரோடெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. எல்லாரும் கேட்கலாம் மெட்ரோ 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 மெட்ரோன்னு. என்னோட ஒரே கேள்வி என்னன்னா, மெட்ரோ தாண்டி தெருக்கள்ல எவ்வளோ சூப்பராக இருக்கா ரோடு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன் மெட்ரோ தாண்டி இருக்கிற தெருக்களே அவ்வளோ மோசமாக இருக்குது? சன் சீரியஸாகவே ட்ராவல் பண்ண முடியல. வண்டி ஓட்டுனனால பயந்து பயந்து வண்டி ஓட்டுனாரு, எங்கே விழுந்துருவோமா, ஹெல்மெட் போட்டால் ஆக்சிடென்ட், ஹெல்மெட் ஆக்சிடென்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்மளை காப்பாற்றிக்கிறக்காண்டி ஹெல்மெட் போடுறோம். அந்த குழிக்குள்ளே விழுந்தா ஹெல்மெட் எங்கே இருக்குன்னு தெரியாத அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களா இருக்கட்டும், எனக்கு என்னென்னா செயல்முறை திட்டங்கள்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வேணும்னு கேட்குறேன். நீங்கள் ஏன் tvk அதிகரிக்கிறீங்க அப்படின்னா, எனக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேங்கிற ஒரு விஷயம் வேணாம். எனக்கு அதுக்கு பதிலாக செயல்முறை திட்டங்களா ஒரு விஷயத்த கொண்டுட்டு வாங்க
சரி, விஜய் என்ன திட்டம் சொன்னாரு? இது வரைக்கும் சொல்லலையே.
சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க, செயல்படுத்தட்டும்னு வெயிட் பண்றேன்.
என்னங்க அது?
ஏன்னா எல்லாருமே இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்ப ஐநூறு வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க. எனக்கு அந்த ஒரு விஷயம்னால தான் விஜய் நான் ஆதரிக்கிற காரணமே. நான் உனக்கு வந்து மாசம் அதை கொடுத்துருவேன், இதை கொடுத்துருவேன், அப்படி செஞ்சிருவேன், இப்படி செஞ்சிருவேன்னு சொல்லி அதை செய்யாம விட்டு அதை நம்பி நம்ம ஏமாந்து போறதை விட, நீங்க வெயிட் பண்ணுங்க, எனக்கு ஆதரவு கொடுங்க, நான் உங்களுக்காண்டி செய்வேன் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்றாருல, அந்த செயல்முறை திட்டமே நான் சொ உன்கிட்ட சொல்லி நான் வந்து செவ்வாய்க்கிரகத்துல வீடு கட்டி உங்களுக்கு தரேன்னு சொல்லி வீடு கட்டாம விட்டா நீங்க என்னை கேள்வி கேட்பீங்க. நான் வந்து உங்களுக்கு செயல்முறையில செயலாவே செஞ்சு காட்டுறேன் சொல்லி வாக்குறுதியா கொடுத்து ஒரு விஷயத்த செயல்படுத்தணும்னு அவசியம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஓப்பனாக சொன்னா கேஸுக்கு ஐநூறுரூவா, கேஸ் ஐநூறுரூவா இது பண்ணுறேன் நாங்கள், பெட்ரோல் டீசல்னாங்க. ரெண்டாவது அதை அதை தாண்டி இன்னொரு ஒரு இது இருக்கு. வருஷத்துக்கு இவ்வளோ ஒரு டென் லேக்ஸ் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. எங்கே அது ஒன்று. ரெண்டாவது, இப்போ போக்குவரத்து கழகம் தமிழ்நாடு அரசு மாநகர போக்குவரத்து கழகமாக இருந்தது மாநகர போக்குவரத்து கழகமாக இருக்குது. அது எலக்ட்ரிக் பன்னெண்டு வருஷம் கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க. அதில் எவ்வளோ நஷ்டம் இருக்குது. அந்த காசெல்லாம் எது நம்மளோட வரிப்பணம் தானே. பன்னெண்டு வருஷம் கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க, அவ்வளோ நஷ்டமாக இருக்குது. அதை யாருமே கேட்குறதில்ல. நிறையா நிறையா விஷயங்கள் இருக்குங்க.
இல்ல, போக்குவரத்துன்றது மக்கள் சேவை, அதுல நீங்க லாபத்தை எதிர்பார்க்க முடியாதுல்ல.
எனக்கு முதல் விஷயம் சொல்லணும்னா, நான் லாபத்தை எதிர்பார்க்கணும்னு சொல்லுங்க. மக்கள் சேவையான விஷயம் அது கவர்மெண்ட்டாக செஞ்சால் நல்லா இருக்குமேங்கிறேன். கவர்மெண்ட்டுக்கே நஷ்டமாகும் போது அது நம்மளோட நஷ்டம் தாங்க. கவர்மெண்ட்டுக்கு லாபம் ஆகணும் ஆகலைங்கிறத தாண்டி கவர்மெண்ட் நஷ்டம் இல்லாமல் போகணும்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ ஒரு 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 கா ஒரு இது பன்னெண்டு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு உனக்கு நான் இவ்வளோ ரூபா தரேன் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் சொல்லி தான் இப்போ உங்களுக்கு வந்து பஸ்ஸை விட்டுருக்காங்க, எலக்ட்ரிக் பஸ்ஸு. ஓகேங்களா? அந்த இது ஓடலைன்னா அந்த ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டுறாங்க. அந்த ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாயில ஒரு அஞ்சு ரூபாய் பணமாவது நம்ம பணம் இருக்காதா?
எதுவுமே இப்ப கவர்மெண்ட்
ஏன் தமிழ்நாடு அரசை காணும்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். சரி, எதனால காணாம போச்சு அப்படின்னு சொல்லி செக் பண்ணும் போது தான் தெரிஞ்சிச்சு, இது வந்து கான்ட்ராக்ட் ஒரு அதில் வந்து தமிழ்நாடு அரசு நம்ம மென்ஷன் பண்ண முடியாது, மாநகர போக்குவரத்து கழகம் தான் மென்ஷன் பண்ண முடியும். நீங்கள் கேட்கலாம், ஒயிட் போர்டெலாம் உங்களுக்கு இலவசமாக விட்டுருக்காங்களேன்னு. ஒரு எட்டரை மணிக்கு நீங்கள் ஒயிட் போர்டில் ஏறி ஒரு ஒம்பது மணிக்கு ஒரு அரை மணி நேரம், ரொம்ப வேண்டாங்க, ஒரு இருபது நிமிஷம் கூட வச்சுக்கோங்களேன். இருபது நிமிஷம் பெண்கள் பாதுகாப்பாக ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூரிட்டாக நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணிட்டு வந்துட முடியும்னு சொல்லுங்கள். நான் அப்போ ஒத்துக்கிறேங்க.
நீங்க பாதுகாப்பா இருக்கீங்களா இல்லையா?
நீங்கள் இலவசம் ஆ இப்போதானங்க தெளிவாக சொல்கிறேன்.
நீங்க பாதுகாப்பா இருக்கீங்களா இல்லையா? நீங்க சொல்லுங்க, தனிப்பட்ட முறையில உங்களை கேக்குறேன்.
தனிப்பட்ட முறையில் ஒரு சில இடம் இது மட்டும் பாதுகாப்பு கிடையாதுங்க.
டி நகர் வந்திருக்கீங்க, வரீங்க போறீங்க.
காந்திஜியே சொல்லியிருக்காரு, நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு பெண்ணு உடம்பு ஃபுல்லாக நகை மட்டும் போட்டு பத்திரமா வீட்டுக்கு வந்தால் அது வந்து பாது பெண் சுதந்திரம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் சொல்கிறேன், எதுவுமே இல்லாட்டாலும் ஒரு பொண்ணு ஒரு பதினோரு மணிக்கு மேலே ஒரு இடத்துல நின்றுட்டு உன் முழுமையாக திரும்பி வீட்டுக்கு வந்துட்டாலே பாதுகாப்புன்னு நினைக்கிறேன். அதுதான் பாதுகாப்பு.
சரிம்மா, இன்னைக்கு ஒரு எல்லாரும் சொல்றீங்க, அதாவது கவர்மெண்ட்டுக்கு நஷ்டம்னா எங்களுக்கும் நஷ்டம் தான், கவர்மெண்ட் நஷ்டம் வந்து நமக்கான நஷ்டம் அப்படின்னு சொல்றீங்களா? அப்படி இருக்கிற நீங்க ஃபர்ஸ்ட் டிக்கெட் ஒரு ரூபா ஏத்திட்டாலோ, கரண்ட் பில் ஒரு ரூபா ஏத்திட்டாலோ, பால் விலை ஒரு ரூபா ஏத்திட்டாலோ ஏன் கவர்மெண்ட் அநியாயமா கொள்ளடிக்கிறான்னு போராடுறீங்களே?
ஆக்சுவலி வந்து அடிப்படை தேவைகளான ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, வரி வந்து நாங்கள் கட்ட மாட்டோம்னு சொல்லவே இல்லை. இப்போ ரோட் டேக்ஸ் கட்ட மாட்டோம்னு சொல்லல, ஓகேங்களா? மற்ற எல்லாத்துக்குமே டேக்ஸ் கட்டுறோம். நம்ம ஜிஎஸ்டிலேருந்து நம்ம தமிழ்நாடு அரசுக்கு இப்போ இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா பெட்ரோலுக்கு வந்து நம்ம ஓப்பனாக சொன்னால் ஜிஎஸ்டி கட்டுறதில்ல, கவர்மெண்ட்டுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? நம்ம தமிழ்நாடு அரசுக்கு தான் கவர்மெண்ட்டுக்கு தான் கொடுக்குறோம். அவங்க நினச்சாங்கன்னா அதை கம்மி பண்ண முடியும். ரெண்டாவது ஒயின் ஷாப்பு, ஒயின் ஷாப்புக்கு லிக்கருக்கு ஜிஎஸ்டி கிடையாது, அதுவுமே நம்ம தமிழ்நாடு அரசுக்கு தான் கொடுக்குறோம். அதுலேயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு என்னன்னா இவ்வளோ ஒயின் ஷாப்லால தான் தமிழ்நாடு இதை நடக்குது நடக்குது நடக்குதுங்கிறாங்க. ஒருவேளை அதனால தான் வந்து முழுமையாக அகற்ற முடியலன்னா கூட டைமிங் கம்மி பண்ணலாமே. எனக்கு அந்த ஒரு கொஸ்டின் கூட தெளிவாக சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, மத்திய அரசு தான் அதை பண்ணணும்னு. என்னோட கேள்வி என்னன்னா, எந்த ஏடிஎம்கே பீரியடில் மத்திய அரசு எப்படி டைமிங் கம்மி பண்ண ஒத்துக்குச்சு? ஜெயலலிதா அம்மா இருந்த பீரியடில் பன்னெண்டு மணிக்கு ஆக்குனது அவங்க தானே. அவங்களால முழுமையாக கொண்டு வர முடியாட்டாலும் ஏன் ஒரு விதமான dmk மேலே உள்ள நம்பிக்கை நம் நம்பகத்தன்மை எங்களுக்கு கம்மியாச்சுன்னா இதுதான். அவங்களால கொண்டு வர முடிஞ்சிருக்குன்னா உங்களாலே கொண்டுட்டு வர முடியும். நாங்கள் முழுமையாக அடைங்கன்னு கூட சொல்ல, கம்மி பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஒரு ஏரியாவில் ஸ்கூலோ காலேஜோ இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வைக்காதீங்கன்னு சொல்கிறோம். ஐநூறு மீட்டரா ஐநூறு மீட்டர் கண்டு வச்சிட்டோம்ல அப்படின்னா ஐநூறு மீட்டரில் ஸ்கூல் பொண்ணு நடந்து போகாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்கள் அந்த இடத்துல ஏன் வைக்கிறீங்க? ஒரு ஒரு பெரிய ஒரு இது இருக்குன்னா அதை வந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அது ஒரு புரியலை. ஐநூறு மீட்டருக்குள்ளே வச்சிருக்கோன்னா ஐநூறு மீட்டரில் எந்த ஸ்கூல் பொண்ணும் நடக்காதா? எந்த காலேஜ் பொண்ணும் நடக்காதா? ஒயின் ஷாப்பில் அங்கே குடித்தவன் வந்து எ- எதுவும் வம்புழுக்க மாட்டானா? எனக்கு அது ஒரு விஷயம் புரியவே மாட்டுக்கு. ரெண்டாவது, ஒயின் ஸ்கூல் கம்மி பண்ணுறதை விட ஸ்கூலோட எஜுகேஷன் லெவலில் அதிகப்படுத்திட்டு இதை கம்மி பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் ஓப்பனாக சொன்னால் ஒயின் ஷாப்பை கம்மி பண்ணுங்கள்.